ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் நான் அறிந்தவை யூடியூப் சேனல். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கா விட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாமே. இன்றைய வீடியோவில் நாம பார்க்க இருப்பது வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்று.
புதிய தொடக்கம். நேற்று என்ன நடந்தது என்று யோசிக்காதே, அது முடிந்தது. இன்று உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நேற்று தோல்வி அடைந்திருந்தாலும் பரவாயில்லை, அந்த தோல்வியே இன்று வெற்றிக்கான அடித்தளம். விழுந்தவன்தான் எழுவதற்கான வலிமையை அறிந்திருப்பான். உன்னோட வாழ்க்கை உன்னால் தான் மாறும். யாரும் வந்து உனக்காக வெற்றியை கொடுக்க மாட்டார்கள். நீயே உன்னை கட்டி எழுப்பணும். நீயே உன்னை நம்பணும். நம்பிக்கை என்பது ஒரு மாயமில்லை, அது உன்னை ஒவ்வொரு தடையையும் கடக்க வைக்கும் சக்தி. நீயே உன்னிடம் சொல்லிக்கொள், நான் முடிப்பேன், நான் வெற்றி பெறுவேன். வெற்றி ஒரே நாளில் வராது, ஆனா ஒரே நாளில் உன்னால் தொடங்க முடியும். அந்த ஒரு நாள்தான் முக்கியம், அது இன்று. நாளை என்று சொல்லாதே, நாளை எப்போதும் வராது. இன்றே உன்னோட வாழ்க்கையை மாற்று. தடைகள் வந்தாலும் நிற்காதே. மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, ஆனா நிற்காதே. ஓட முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனா நின்று விடாதே. எத்தனை பேர் உன்னை நம்பவில்லை என்றாலும் உன்னை நீயே நம்பு. ஏனெனில் உன்னோட நம்பிக்கையே உன்னை வெற்றியாளனாக மாற்றும். வெற்றி என்பது தைரியம் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் வரும். அது அதிர்ஷ்டத்தாலோ வாய்ப்பாலோ வராது. முயற்சியாலும் மன வலிமையாலும் தான் வரும். நீ இன்று ஆரம்பித்தால் நாளை நீ வேறுபட்டவனாக இருப்பாய். மற்றவர்கள் இன்னும் கனவில் இருக்கும்போது நீ உன் கனவை உருவாக்கிக் கொண்டிருப்பாய். வாழ்க்கை ஒரு பரிசு, அதை பயத்தால் வீணாக்காதே. முயற்சியோடு உழை, நம்பிக்கையோடு வாழ், அன்போடு முன்னேறு. நீ உன்னையே நம்பினால் உலகமே உன்னை நம்பும். இன்று உன் நாள், அதை வெற்றியோடு முடி.
யாரும் நீ முடியாது என்று சொல்ல மாட்டார்கள். வெற்றி உன்னை தேடாது, நீதான் அதை தேடி செல்ல வேண்டும். நேரம், பொறுமை, முயற்சி, இந்த மூன்றும் சேர்ந்தால் நீ நினைத்த வாழ்க்கை நிஜமாகும். முடிவில் நினைவில் வை, வெற்றி என்பது நீ உன்னை நம்பும் தருணத்தில் ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை வைப்பவனிடம் தோல்வி தாங்க முடியாது. ஒரு நாள் உன் உழைப்பை உலகம் காணும். அப்போ யாரும் நீ முடியாது என்று சொல்ல மாட்டார்கள். வெற்றி உன்னை தேடாது, நீதான் அதை தேடி செல்ல வேண்டும். நேரம், பொறுமை, முயற்சி, இந்த மூன்றும் சேர்ந்தால் நீ நினைத்த வாழ்க்கை நிஜமாகும். முடிவில் நினைவில் வை, வெற்றி என்பது நீ உன்னை நம்பும் தருணத்தில் ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை வைப்பவனிடம் தோல்வி தாங்க முடியாது.
நீ எத்தனை முறை விழுந்தாலும் நீ எழுந்தால் உலகம் உன்னை கைத்தட்டும். அதுதான் உண்மையான வெற்றி. உன்னை நம்பு, உன் கனவை விடாதே. ஏனெனில் உன் முயற்சியை நிறுத்தாதவர்கள்தான் ஒரு நாள் உலகத்தை வெல்லப் போகிறார்கள். வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் அது தவறாது வரும். அதற்குள் உன் நம்பிக்கையை வலிமையாக்கு, உன் முயற்சியை தொடரு, உன் பெயரை வெற்றி சொல்ல வை.